ரைட். அருவன் உருவில் உள்ள வெந்தூரி மானியை பயன்படுத்தி திரவ பாய்ச்சல் வேகத்தையும் அதிலிருந்து திரவத்தின் கனளவு பாய்ச்சல் வேகத்தையும் துணியலாம். எனது ஒரு வெந்தூரி மீட்டர் தந்திருக்கார். அந்த வெந்தூரி மீட்டரை வச்சு நாங்கள் திரவம் போற வேகத்தை காணலாம். அடுத்தது volume flow rate, speed of the லிக்விடையும் volume flow ரேட்டையும் காணலாம், கனளவு பாய்ச்சல் வேகத்தையும் காணலாம். இப்படி ஒரு டியூப் தந்திருக்கார். இது இந்த குறுக்கு வெட்டிங்க குறையுது. திருப்பி அங்கால கூடுது. பட் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு தான் பொருத்திருக்கார். இதுல ஒரு யூக்குள்ளாய பொருத்திருக்கார் மனோமீட்டர். இப்ப இந்த பாயிண்ட்ல உள்ள பிரஷர் P1 தர்றார். ஸோ இந்த பாயிண்ட்ல உள்ள பிரஷர் P2, ஆமுக்கம் P1 P2. இந்த பாயிண்ட் 1 போட்டிருக்கார், இந்த பாயிண்ட் 2 போட்டிருக்கார். ரைட். இப்ப எங்களுக்கு வேகத்தையும் கியூவையும் காணணும். அடர்த்தி ரோவையுடைய திரவம் குறுக்குவெட்டு பரப்பு ஏ உடைய ஒரு குழாய் வழியே வேகம் V உடன் உள்நுழைகிறது. இப்ப இங்க வி என்ற வேகத்தோட உள்ளுக்கு வருது. ஸோ இது இந்த லிக்விட் டென்சிட்டி வந்து ரோ. இதுல ரோடாஸ் உடைய லிக்விட் இருக்குது. இப்ப இந்த லிக்விட் இதுக்குள்ள போய் இதுக்கே ஃபில் ஆகும் இல்ல. ஸோ இதுக்கே நிற்கும். இது அவர் காட்டி இல்லை, பட் இதுக்கே நிற்கும். அந்த திரவம் இதுக்கே ஃபில் ஆகி நாங்கள போகும். வழி என்றா மட்டும் நீங்க என்ன செய்ய தேவையில்லை, அது நமக்கு கருத தேவையில்லை, ப்ரெஷரை கன்சிடர் பண்ண தேவையில்லை. இதுல யார் போகுதா இருந்தா இதுல இருக்கிற ப்ரெஷர் இங்க இருக்கும். பட் லிக்விட் போற நேரம், திரவம் போற நேரம், இதுல இருக்கிற அமுக்கமும் இந்த திரவத்தால வர்ற அமுக்கமும் கூட்டுப்படும். ஓகே இல்ல? ரைட், இருக்கட்டும். இப்ப இது இந்த குறுக்கு வெட்டு பிறப்பே என்ன வந்துட்டா கேபிட்டல் ஏ. சரி, முதலாவது கேள்வியே பாருங்க. ஏ பார்ட்.
என்னவா? தொடர்ச்சி சமன்பாடை பயன்படுத்தி புள்ளி 2இல் உள்ள கதிக்கான கோவையை AAB இல் பெறுக. இப்ப சிம்பிள் என்றது என்ன சாமான்? ஒடுங்கிய இடத்துல குறுக்கு பெறும். இந்த இடத்துல கிராஸ் செக்ஷனல் ஏரியா வந்து சிம்பிள், இந்த இடத்துல கிராஸ் செக்ஷனல் ஏரியா வந்து கேபிட்டல். குறுக்குவெட்டு பரப்பையும் சிம்பிளையும். இப்ப தொடர்ச்சி சமன்பாடை பயன்படுத்தலாமா? A1 V1 is equal to A2 V2. நம்ம பிரதிடுங்க. A into V is equal to simple A into அந்த இடத்துல வேகம் V2, ரெண்டு இடத்துல வேகத்தை V2 எப்பவுமே ரைட். அப்ப V2 என்னன்னு வரும்? AV over A. இதான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர். Okay right. So எப்பவுமே தொடர்ச்சி சமன்பாடு கண்டினியூட்டி ஈக்குவேஷனை யூஸ் பண்ண சொல்லி சொன்னா எஸ்ஐ கேள்வி எல்லாம் இப்ப அந்த கண்டினியூட்டி ஈக்குவேஷன் எழுதிட்டு காட்டுவீங்க, நேரடியாக எழுதாம. பாட பாருங்க. புள்ளிகள் 1க்கும் 2க்கும் இடையிலான அமுக்க வித்தியாசம் மெலிமானியில் பிரதிபலிக்கும் போது P1 minus P2 is equal to இது என காட்டுக. இப்ப என்ன இந்த உயரம், சோ மெலிமானி என்று சொல்றது தான் மனோமீட்டர் தான், இந்த உயரம் H. இப்ப சோ இந்த P1 minus P2 காணணும். இப்ப உங்களுக்கு தெரியும் இந்த மட்டத்துல அமுக்கம் சமன். சோ நீங்க இந்த டயக்ரத்தை கீறி இருப்பீங்க, இந்த டயக்ரத்தை பேப்பர்ல கீறி இருக்கணும், அப்பதான் எங்களுக்கு குறிக்கிறதுக்கு வசதி. இதுல குறிக்கிறது தான் அங்கே தான் போறோம். இப்ப இந்த டயக்ராம் ஒண்ணு கீறி போட்டு தான் கணக்கு செய்ய வலிக்கிடுவீங்க. இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிற இந்த புள்ளிக்கு பேர் வைக்கிறேன். எப்படி வைப்போம்? நாங்கள் இதுக்கு PQ XY என்று போடுவோம். இப்ப எக்ஸ்லையும் ஒய்லையும் அமுக்கம் சமன், பிரஷர் வந்து ஈக்குவல். ஏன் ஒரே மட்டமே, இந்த திரவத்துக்கு இது ஒரே மட்டம், சேம் லெவல்ல பிரஷர் ஈக்குவல். இப்ப என்ன சொல்லுவேன்? Px is equal to P1. இப்ப எக்ஸ்ல என்ன பிரஷர்? P1 plus இதால வர்ற அமுக்கம். நான் இந்த மட்டத்தில இருந்து இருக்கிற உயரத்தை எக்ஸ் வைக்கிறேன். அப்ப இந்த ஹைட் என்ன? H plus X. இப்ப இதுல Px என்ன கேட்டீங்கன்னா P1 plus. So P1 plus இந்த உயரம் என்ன? H plus X rho g.
is equal to இதால வர்ற அமுக்கம் is equal இதுல இருக்கிற அமுக்கம் என்ன? P2 plus இதால வர்ற அமுக்கம் இதால வர்ற அமுக்கம். இந்த லிக்விடால ஒரு பிரஷர் வரும், இதால ஒரு பிரஷர் வரும், ரெண்டு ஆட் பண்ணணும். இப்ப P2 plus இந்த லிக்விடால வர்றது எக்ஸ் ரோ ஜி பிளஸ் இதால வர்றது என்ன? H rho dash G. இப்ப இந்த இதுல X rho G X rho G போயிடும், கேன்சல் ஆயிருமா? இப்ப இது எங்க கொண்டு வாங்க, P1 minus P2 is equal to இந்த ஹெச் ரோ ஜி அங்கே கொண்டு வாங்க. எங்க இருக்குது ஹெச் ரோ டேஷ் ஜி, இது அங்கே ஒண்ணு ஹெச் ரோ ஜி. அவர் என்னது எடுத்துக்கார்? ஹெச் இன்டு ஜி எடுத்திருக்கார். அப்ப ஹெச் இன்டு ஜி எடுத்தா rho dash minus rho into G. So இதான் காட்ட சொல்லி கேட்டுவார், காட்டியாச்சு. So P1 minus P2 is equal to H into rho dash minus rho into G. Right. அடுத்து ஸோ பெர்னூலிஸ் பிரின்சிபலை பயன்படுத்தி இந்த இடத்துல இருக்கிற ஸ்பீடுக்கு ஈக்குவேஷன் இது காட்டுதாமா? அப்ப என்ன செய்யறேன்? எனக்கு இந்த ஆன்சர் தேவை, ஆன்சர் இருக்குதானே, அதனால பிரச்சனை இல்லை. சி பாட பாருங்க. இப்ப பெர்னூலிஸ், அப்ப நான் என்ன செய்யறேன்? ஒன்றுலையும் ரெண்டுலையும் பெர்னூலி தத்துவத்து போறேன். 1 and 2ல பெர்னூலிஸ் பிரின்சிபல் படி. So according to Bernoulli's principle at points 1 and 2 இரண்டு வரும். So கிடைக்குழாய் என்ன? P plus half rho V square is equal to K. இல்லையா? So இப்ப இங்க என்ன? P1 plus half rho, இதுல போற லிக்விட் நடத்தி ரோ தானே, rho V square is equal to இங்க நமக்கு P2 half rho V2 square. இப்ப V2க்கு பிரதிடுவாங்க. P2 எங்க வாங்க? P1 minus P2 is equal to half rho V2 square என்ன? முதல்ல கண்டு நாங்க AV over simple A whole thing square. இதாங்க minus half rho V square. இப்ப P1 minus P2 என்ன போடலாம்? கண்டு நாங்கள் இப்ப என்னது? H into rho dash minus rho into G is equal half rho We square கொமனா எடுக்கலாம். ஹாஃப் ரோ we square எடுத்தா இது A over A whole thing square minus 1. ஆன்சர்ல இப்படியா வச்சுக்கார், அதை வச்சு கொண்டு சுருக்குங்க. A square over A square தான் இருக்குது. இப்ப எனக்கு வி ஸ்கேர் வேணும். We square equal to இந்த 2 மேல வந்து பெருக்கும் 2 h into rho dash minus rho into g over இந்த ரோ கீழே வரும், இதுவும் கீழே வரும். A squared over A squared minus 1. இப்ப ரூட் எடுத்துடுங்க. So V is equal to square root of 2h into rho dash minus rho g over rho into A squared over A squared minus 1. வேற இதுதானே? அடுத்து டி பார்ட். ரைட், அடுத்து பாருங்க. எவ்விடத்திலும் திரவத்தின் கனளவு பாய்ச்சல் வீதம் QI ஏ மற்றும் C இல் பெற்ற வேகத்துக்கான கோவையிலும் பாருங்க. ஏ என்றது அது cross sectional area இல்லையா? ஏ மற்றும் C இல் பெற்ற வேகம் இந்த ஏயிலையும் அடுத்தது C கிடைச்ச இந்த ஆன்சர், இந்த ஆன்சரையும் வச்சு எழுதிட்டோம். என்ன எந்த இடத்துலையும் திரவத்தின் பாய்ச்சல் வீதம் இது வால்யூம் ஃப்ளோ ரேட்டை கேட்கிறார். அது என்னன்னு வரும்? அது நேரடி ஆன்சர் என்ன? Q is equal to A into V. So volume flow rate என்ன? A into V. A வந்து A தான் இந்த இடத்துல. ஆனா எவ்விடத்திலும் என்று கேட்கிறார், அங்கதான் பிரச்சனை இல்லையா?
So obtain an expression for rate of volume flow rate, volume flow of fluid at any point in terms of expression obtained in part C and A. Cross sectional area அதை அவர் மென்ஷன் பண்ணணும். எந்த இடத்துலயும் cross sectional area ஏன்னு மென்ஷன் பண்ணணும். ஏன் இந்த வந்து இந்த இடத்துல இந்த இடங்கள்ல வரும். ஆனா வியும் அந்த இடத்துல இதுல இருக்கிற எந்த ஒரு பாயிண்ட்லயும் சொல்லலாம். இதுக்கு இந்தால சொல்ல இயலாது. அதை அவர் விளையாட்டார். அப்ப எவ்விடத்திலும் என்று வராம அகன்ற குழாயில் எவ்விடத்திலும் இல்லையா? அப்ப அது ஏ இன்டு we என்ன இது into rho A squared over A squared minus 1. அதுவும் சரியோ, எல்லா இடத்துலயும் ஈக்குவல் தானே. யா அப்படி பார்த்தா ஓகே. இதுல இருக்கிற வால்யூம் ஃப்ளோ ரேட் தான் இனி எல்லா இடத்துலயும் கண்டினியூட்டி இக்குவேஷன் படி அப்படி சொல்ல கேம் ஓகேயோ. இது இந்த இடத்துல இருக்கிற வேல்யூ தான் எல்லா இடத்துலயும் வரப்போகுது. அதனால பிரச்சனை இல்லை தான். எஸ், நான் இந்த இடத்துல வால்யூம் ஃப்ளோ ரேட்டை கண்டமெண்டா அதுதான் எல்லா இடத்துலயும் இருக்க போகுது. ஓகே, அப்ப கேள்வி சரி. இ பார்ட். இ பார்ட் என்ன இருக்கிறார்? அடர்த்தி 1000 ரோ வந்து தூய நீர் மேற்படி கருவியினோடு பாய்கிறது. அப்ப இங்க போற ரோக்கு வந்து 1000, கேபிட்டல் ஏ வந்து 64, சிம்பிள் ஏ வந்து 32, P1 P2 தந்திருக்கேன். கியூவை துணியாட்டாவா முதல்ல பிரதிடுறானே. Q is equal to A என்ன 64 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இப்ப வால்யூம் ஃப்ளோ ரேட் என்ன அலகுல வரப்போகுது? நீங்க மீட்டர் கியூப் பெர் செகண்டுக்கு கொண்டு வரணும்டா இதை நாங்க என்னதுல போடணும்? சென்டிமீட்டர் ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயருக்கு போடணும். இப்ப 64 into 10 to the power minus 4 root of 2h. இப்ப h தெரியாது.
H தந்திருக்காரோ எங்களுக்கு? இந்த ஈக்குவேஷனை போட வழிகிட்டோம்னா சிக்கல். ஏன் இந்த ஈக்குவேஷனை போட வழிகிட்டோம்னா ஹெச் தெரியாது. அப்ப நாங்க எதை போடுவோம்? ஸோ முன்னுக்கு P1 minus P2 ஒரு ஈக்குவேஷன் பார்த்துட்டாங்களா? அதை வச்சு போடுவோம். அப்ப இந்த ஈக்குவேஷன்ல போடாம நான் என்ன செய்யறேன்? வியை காண்றேன். எப்படி? P1 minus P2 is equal to இப்படி ஒரு ஈக்குவேஷன் எடுத்துட்டாங்க. என்னண்டு? ஹாஃப் ரோ இன்டு டேய் முன்னுக்கு பெர்னூலிஸ் பிரின்சிபல்ல half rho into V2 square minus V1 square இல்ல வந்தது. V2 ஸ்கேர்ன்றது என்ன? A square over A square minus 1 into V square. இது விளங்குதா? இது முன்னுக்கு எழுதுற ஸ்டெப். இதுல இருந்தா P1 minus P2க்கு நாங்கள் பிரதியிட்டு இந்த ஈக்குவேஷன் எடுத்துனாங்க இல்லையா? இப்ப P1 minus P2 தந்திருக்காரு. இதுக்கு வெளியே போடுவோம். P1 என்ன? 55 kilo pascal. இப்ப 55 into 10 to the power 3 minus P2 என்ன? 41 into 10 to the power 3. Half rho into A square. A square என்ன? 64 square over 32 square. நான் இப்ப யூனிட் மாத்தலேன்னு சொல்லுங்க பாப்போம். டிவைட் பண்றானே இன்டு we square. இப்ப 55ல இருந்து 41 போனா 14 தர 10இன் 3. ஹாஃப் இன்டு இங்க ரோக்கு போட்டிருக்கலாம் 1000. இது 2 ஸ்கேர், அப்ப 4 மைனஸ் 1. ஓகேயா? இது மேல வந்தா 28. இந்த 1000 இந்த 1000ஓட போயிடும். Is equal to V square. எவ்வளவு இப்ப V square? 28 by 3. அதுக்கு ரூட் தந்திருக்காரு 3.05, 3.05 meter per second.
இது வி. எங்களை கேட்டது வால்யூம் ஃப்ளோ ரேட். Q தானே கேட்டது. Q is equal to A into V. A என்ன? 64 into 10 to the power minus 3. V 3.05. No, 10 to the power minus 4. Centimeter square meter square ஆகும். 64 பெருக்கினா என்ன வரும்? 64 3.05 பெருக்கினா 19,520. தர 10 to the power minus 4. Okay இல்ல? 3.05 into 64 025. Okay. So அப்ப இதுக்கு 10 to the power minus 4 என்றா நீங்க என்ன செய்யலாம்? 1.952 into 10 to the power minus 2 meter cube per second. 1.95 into 10 to the power minus 2 meter cube per second. Okay, அது இப்ப இந்த இடத்துல சிக்கி இருப்பீங்க. எந்த இடத்துல? இதுல வந்து எச்ச காணையில இருந்து தேடி கொண்டு இருப்பீங்க. டேட்டா தரையில இருந்து இந்த எச்ச தரையில அப்ப எச்சில் என்னபடியா டேட்டா பத்தாதோ அப்படின்னு யோசிக்க வலிக்கிறோம். அதுல இந்த இடத்துல இங்க இருந்து போகணும்னு தெரிஞ்சா ஓகே இல்ல?